ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு பார்த்திங்கன்னா புரட்டாசி மூணாம் நாள் என்ன சமைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூ வந்து ஃப்ரெண்டு கொடுத்துருந்தாங்கங்க. சரி, அது கொஞ்சமாக இருந்தது. சரி, கொஞ்சமாக முருங்கைக்கீரையும் போட்டு செஞ்சால் இந்த வாழைப்பூ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். பட் அதுக்கு ஃபஸ்ட்டு வாழைப்பூ கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம முருங்கைக்கீரையை ஆட் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நமக்கு முருங்கைக்கீரை சீக்கிரம் வெந்துடும், வாழைப்பூ கொஞ்சம் லேட்டாக வேகும். ஸோ இதில் வந்துட்டு இன்றைக்கி தேங்காய் இல்லாமல் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை அரைச்சி பவுடராக போட்டிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்சம் முருங்கைக்கீரையை எடுத்து அதை வந்துட்டு முருங்கைக்கீரையாக கடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மட்டும் இன்றைக்கி வெஜிடேரியன் அப்படின்றதுனால கொஞ்சமாக முட்டைக்கோசு அண்ட் then வந்துட்டு குடமிளகா போட்டு ஒரு சாதம் வந்து கிளறிடலான்னு சொல்லிட்டு பெப்பர்லாம் போட்டுட்டு பாஸ்மதி ரைஸில் தாங்க பண்ணியிருந்தேன். ஸோ அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான இந்த குடமிளகா முட்டைக்கோஸ் போட்ட சாதம் வந்துட்டு ரெடி ஆகிடுச்சு. It's like fried rice மாதிரி தான். அண்ட் then night சுட்ட இட்லி இருந்தது. ஸோ அது மட்டும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு உப்புமா மாதிரி தாளிச்சிட்டேன். ஸோ அது வந்துட்டு பசங்க வந்து பிரேக்ஃபாஸ்ட்க்கு சாப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங் வந்துட்டு நானே பெருசாக எதுவும் எடுத்துக்கிறதில்ல, மோர் தான். ஸோ அதனால் டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சம் தயிர் ஊற்றி வச்சிடுறதுங்க. நம்மளுடைய முருங்கைக்கீரை கூட்டு ரொம்பவே சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா லஞ்ச் பாக்ஸ்க்கு ஸ்நாக்ஸுக்கு வந்து ஆரஞ்சு அண்ட் ஆப்பிள் வச்சுட்டு குடமிளகா முட்டைக்கோசு சாதம் செஞ்சுட்டு அண்ட் then வந்து பின்ட்டுக்கு வந்துட்டு அந்த வாழைப்பூ பொரியல் வச்சுருக்கேங்க. ஸோ இதுதான் இன்றைக்கான லஞ்சு. எனக்கு வந்துட்டு வாழைப்பூ கூட்டு அண்ட் then வந்துட்டு முருங்கைக்கீரை கூட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டு மோரும் எடுத்துக்கிட்டேன். இணைந்திருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.